ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் மகேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஆன்லைன் இ காமர்ஸ் வெப்சைட்டு எப்படி மக்களை ஏமாத்துறாங்க. நம்ம ஒரு வெப்சைட்டில் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று பண்ணியிருந்தோம். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ப்ராடக்டை ஒரு கம்பெனியோ ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்டோ யாரோ விற்கிறாங்க அப்படின்னா, he will the full responsibility. அந்த ப்ராடக்ட்டுக்கு அவங்க தான் வந்து முழு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகேவா? நம்ம செல்லர் வந்து வாங்கி இவங்க நம்மகிட்ட சேல் பண்ணுறாங்க. செல்லர்ட்டேருந்து வாங்கி செல்லர் வந்து அதில் ஒரு பார்ட்டு. யார் விற்கிறான்னு நம்ம பார்த்துக்கலாம். அந்த செல்லர்ட்டேருந்து வாங்குற வர்ற பொருள் வந்து கரெக்டாக இருக்கா என்னன்னு பார்க்காம நமக்கு டெலிவரி பண்ணுறாங்க. ஓகேவா? டெலிவரியில் சப்போஸ் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க அந்த ப்ராடக்டை வந்து ரிட்டர்ன் இது பண்ணணும் நம்மகிட்ட. அதுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு ரிட்டர்ன் பண்ணணும். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆடியோ ஒன்று இந்த வீடியோவோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ஆடியோ ஒன்று ப்ளே ஆகும். அந்த ஆடியோவை கேளுங்க. அவங்க செய்கிற தப்பு இருக்குங்கிறதை ஒத்துக்கிறாங்க. எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதே டைம் இந்த மாதிரி இனிமேல் ஃப்யூச்சரில் நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஓகே, அந்த பேமெண்ட்டுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்டோம்னா,
ஆனா வராது.
முடிஞ்சு போச்சு. இதுதான் இவங்களோட பதில். எங்களுக்கு தெரியாதுங்கிற ஒரு பதிலை வந்து சொல்கிறதுக்கு எதுக்காக கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் வச்சு இவங்க ஒரு இவ்வளோ பெரிய இ காமர்ஸ் வெப்சைட் நடத்துகிறாங்க? ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு இந்த வெப்சைட்டில். ஒரு சுடிதார் மெட்டீரியல் ஆர்டர் பண்ணுறதுக்கு ஒரு சாரி, ஓகேவா? அதுவும் யாரோ யூஸ் பண்ணி போட்டு தம்ப்நெயிலில் லோகோ கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது எந்த வெப்சைட்டுன்ட்டு. கடைசி வரைக்கும் அந்த செல்லர் டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியாது. ஓகே, அந்த செல்லர்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியலன்னா நான் ஒரு அன்பாக்சிங் வீடியோ வச்சுருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு வந்து ரீஃபண்ட் அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா, எங்களால் ரீஃபண்ட் பண்ண முடியாது சார், ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் ஃப்யூச்சரில் இதே மாதிரி நடக்காமல் பார்த்துக்குறோம். ஃப்யூச்சரில் நீங்கள் நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நான் எதுக்குங்க நஷ்டப்படணும் அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஆக்சுவலாக கடைசியில் பார்த்தோம்னா ஒரு காமெடியே நடந்துச்சு. அது உங்களுக்கு ப்ளே அந்த சவுண்ட் கேட்குமான்னு தெரியல. நான் சொல்லிடுறேன். நான் இப்போ அந்த பொண்ணுகிட்ட போட்டு லீகல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன? உங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி முடியாதுன்னா கன்சியூமர் லாக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்க? கன்சியூமருக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்கன்னு தான் கேட்டோம். அதை கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எங்களால் இதுக்கு வந்து எதுவும் செய்ய முடியாது சார். ஆனால் நாங்கள் இனிமே இது நடக்காமல் பார்த்துக்குறோம். இனிமே நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு இப்போ நடந்ததுக்கு நீங்கள் என்னடா ஆக்ஷன் எடுக்க போறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். அதுக்கே அவங்களால பதில் சொல்ல முடியல. ஓகேவா? இப்போ இந்த வீடியோவோட கண்டினியூட்டா அந்த ஆடியோ வரும். அதையெல்லாம் ஃபுல்லாக கேளுங்க.
பண்ணி உன் அக்கௌண்ட்ல வந்துட்டு இஷ்யூ இருக்கிறனால பாரிசைஸ் குவாலிட்டி மேக் பண்ணாதனால.
மேடம் ஏன் இல்லை ஒரே நிமிஷம், என் அக்கௌண்ட்டில் என்ன இஷ்யூ இருக்குது? இது வரைக்கும் கிட்டத்தட்ட 20,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு மேலே மீஷோவில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு இது கூட நான் வந்து மேக்ஸிமம் ரிட்டர்ன் போட்டது கிடையாது. குவாலிட்டி எல்லாம் நல்லா இருந்ததுனால நான் வாங்கியிருக்கேன். இந்த வாட்டி எனக்கு வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 1500 ரூபா பக்கம் நீங்கள் எனக்கு குவான்டிட்டியே கொடுக்காம நீங்கள் 1500 ரூபா என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. அந்த பணத்தையும் திரும்ப கொடுக்க முடியாதுங்கிறீங்க. மீஷோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பே பண்ணியிருக்காது. எனக்கு மீஷோட டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே எனக்கும் தெரியும். ஆன்லைன் இ காமர்ஸ் வெப்சைட்டோட டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எனக்கும் தெரியும். அவங்களுக்கு வந்து நீங்கள் எப்போ அந்த ரிட்டர்ன் டேட் முடியுதோ அப்போ தான் மீஷோ அவங்களுக்கு பே பண்ணும் செல்லருக்கு. ஏன் உங்களால் அந்த அமௌண்ட்டை ஹோல்டு பண்ணி என் அமௌண்ட்டை எனக்கு ரிட்டர்ன் பண்ண முடியலன்னா நான் கேட்குறேன். ஆப்ஷனே இல்லைன்னு நீங்கள் கையை விரிக்கிறது வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் மேடம், இது வந்து பக்கா இது லீகலுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க. நான் லீகலாக உங்கள் மேலே நான் ஆக்ஷன் எடுக்க முடியும். நீங்கள் இப்போ ஃபைனலாக என்ன சொல்கிறீங்கிறத மட்டும் எனக்கு சொல்ல சொல்லுங்கள். உங்கள் மீஷோ சைடுலேருந்து ஃபைனலாக என்ன சொல்கிறீங்க? உங்கள் பாலிசி இதெல்லாம் எனக்கு தேவையில்லை மேடம். நான் ஆர்டர் போட்ட குவான்டிட்டி வரலன்னா அது வந்து கண்டிப்பாக லீகலாக நான் ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நான் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து எவிடன்ஸ் வச்சிருக்கேங்கிற எவிடன்ஸே பார்க்காம நீங்கள் எங்கள் பாலிசி கீழே எங்க வரல, எங்கள் பாலிசி கீழே வரலன்னீங்கன்னா அப்போ அது எந்த வகையில் கரெக்டாக நீங்கள் பேசுறீங்க?
சார் புரியுது சார். பட் எங்கள் சைடில் இப்போ கிளைம் பண்ணி கொடுக்குறதுக்கான ஆப்ஷன் அவைலபிள் இல்லை சார்.
மேடம் கிளைம் பண்ணி கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் இல்லைன்னா எதுக்கு மேடம் விற்கிறீங்க? சொல்லுங்க மேடம். கிளைம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆப்ஷன் இல்லைன்னா விற்கிறதுக்கு எதுக்கு விற்கிறீங்க? இல்லை அந்த செல்லரோட நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க, நான் உங்கள் மேலேயும் உங்கள் மீஷோ மேலேயும் அவங்க மேலேயும் சேர்த்தே கேஸ் கொடுக்குறேன். இது வரைக்கும் எத்தனை கேஸ் மேடம் மீஷோ மேலே பதிவாயிருக்கு? இதே மாதிரி எத்தனை பேர் இதே மாதிரி ஏமாத்த போறீங்க நீங்க? உங்க ஹையர் ஆஃபீஸில் யாராவது இருக்காங்களா
சார் ஹையர் ஆஃபீஸர் கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்கனாலும் இதே சேம் இஷ்யூ தான் சொல்லுவாங்க சார்.
மேடம்? இன்ஃபார்ம் பண்ணா சேம் இஷ்யூ சொல்லுவாங்கன்னா அப்ப நான் இந்த பணத்தை நான் யார்கிட்ட போய் வாங்க? ஏன் பணத்தை நான் வந்து யாரோ ஒரு செல்லர், யாரோ முகம் தெரியாத செல்லர் கொடுக்கணுமா? எனக்கு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது உங்ககிட்ட தான், சரியா? இப்போ நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணுறேன், அமேசானில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். மீஷோனா மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். அப்போ மீஷோ தான் எனக்கு பொறுப்பு. மீஷோ கையை வச்சுட்டு செல்லர் ஏமாத்திட்டேன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த செல்லரை எதுக்கு நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு தான் நான் கேட்பேன். அவனுக்கு நீங்கள் இன்னும் பேமெண்ட் பண்ணலை, சரியா? நான் இப்போ கோர்ட்டில் போட்டாலும் நான் சொல்லுவேன். நான் இப்போ பேசிட்டு இருக்கேன், இது வரைக்கும் 4 பேர்கிட்ட பேசிருக்கேன், 4 பேர் ரெக்கார்டிங் வச்சிருக்கேன். இதை போய் அப்படியே நான் கோர்ட்டில் காமிப்பேன். நீங்கள் வந்து என்னால் முடியாதுன்னு சொல்றது வந்து உங்கள் சைடு இருந்து ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் முடியாதுன்னு சொல்றீங்கன்னா அந்த செல்லரை எதுக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க? அந்த செல்லரை நீங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டோம், அவன் என்ன ஏமாத்திருக்க மாட்டான். நீங்கள் அந்த மாதிரி ஏமாத்துற செல்லர்ஸாக நீங்கள் எதுக்கு உள்ள வச்சிருக்கீங்கன்னு கேட்குறேன் நான். செல்லர் அப்ரூவ் பண்ணும்போது அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எதுவும் பண்ண மாட்டீங்களா நீங்கள்? இல்லை அவனுக்கு நீங்கள் இன்னும் பேமெண்ட் பண்ணலை, அப்போ அந்த செல்லர்கிட்ட சொல்லணும் நீங்கள் இவ்வளோ தான் அனுப்பியிருக்கேன்னு சொல்லி நீங்கள் அவனுக்கு மெயில் பண்ணிட்டு எனக்குள்ள இதை வந்து நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கணும், எனக்கு அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணியிருக்கணும். நான் மெயில் பண்ணி இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ கூட நான் அனுப்புறதுக்கு தயார். ஆனால் அது நீங்கள் வாங்குறதுக்கே நீங்கள் தயாரா இல்லையே. நீங்கள் என்ன சொல்றீங்க? எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கையை விரிக்கிறீங்க. அந்த எவிடன்ஸை பார்க்க கூட உங்களுக்கு இது இல்லை அப்படிங்கும்போது அப்போ நீங்களும் சேர்ந்தானே, மீஷோவும் சேர்ந்தானே இந்த ஸ்கேமை பண்ணுதுங்களா? நான் மீஷோவும் சேர்ந்து தான் இந்த காசை இது பண்ண பார்க்குதுங்களா? நான்
இது மாதிரி 10 பேர்.
நான் ஒன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு 100 பேர்கிட்ட பண்ணீங்கன்னா 1 லட்ச ரூபா மீஷோ இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன் மேடம் மாதம்.
நீங்க ஒரு கஸ்டமர் கேர் இதுல இருக்கீங்க. உங்க ஹையர் ஆஃபீஸருக்கு நீங்க கனெக்ஷன் கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
சார், அவங்க அவைலபிளாக இருக்காங்களான்னு நான் செக் பண்ணி சொல்லிட்டேன் சார். நான் ப்ளீஸ் கால் ஹோல்டில் வச்சுக்கலாங்களா?
ஆ.
அவைலபிளாக இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கால் பேக் பண்ண முடியுங்களா?
இல்ல நீங்க இல்ல நீங்க கண்டிப்பா இந்த ரிப்ளை தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மேடம். நான் இப்பவே என் வக்கீல் உட்காந்துட்டு இருக்கேன். வக்கீல் தான் சொன்னேன். எப்படியும் உங்க ஒரு மணி நேரம் ஹோல்டு போட்டுட்டு எங்க ஹையர் அபிஷியல் அவைலபிள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்க கிட்டத்தட்ட காலையில ஒரு கால் பண்ணும்போது இதே வார்த்தை தான். அப்ப நாங்க என்ன யார்கிட்ட, அதாவது ஒரு ப்ராடக்ட் தப்பா வருதுன்னா நாங்க யார்கிட்ட போய் நாங்க முறையிட முடியும்? அதைத்தான் நீங்க சொல்லி வச்சிருக்கோம். நாலு பேரோட ரெக்கார்டிங் வச்சிருக்கோம். ஹையர் ஆபீசர்கிட்ட பேசவே விடல. நாங்க இது சம்பந்தமா லீகலா இதை வச்சு ஆக்ஷன் எங்களால எடுக்க முடியும். ஓகேவா? நீங்க உங்க சைடு ஒத்துக்கிறீங்க, தப்பாதான் உங்களுக்கு ப்ராடக்ட் வரலங்கிறதையும் நீங்க ஒத்துக்கிறீங்க. ஒத்துக்கிட்டு பேமெண்டே ரிட்டர்ன் பண்ண முடியாதுன்னா அது என்ன அர்த்தம்?
இல்ல, செக் பண்ணாம அவங்க அனுப்பியிருக்காங்க.
செக் பண்ணாம அனுப்புறாங்கன்னா அப்ப அது யாரு தப்பு? நம்ம தப்பா? நம்ம ஓபன் பண்ணி தான் செக் பண்ண முடியும் உள்ள ப்ராடக்ட் இருக்காங்க.
ஆமா.
சொல்லுங்க, பார்க்க முடியும்.
கண்டிப்பாக சார், இப்போ நீங்கள் இந்த மாதிரி இஷ்யூ தான் ட்ரை பண்ணுவோம் சார். இப்போ எங்ககிட்ட அமௌண்ட் பேமெண்ட்
மேடம், ட்ரை பண்றீங்கன்னா எனக்கான பேமெண்ட் எங்க? இப்ப கன்சியூமர் கோர்ட்ல போட்டேன்னா நான் உங்க மேல கண்டிப்பா நான் அதிகமான அமௌண்ட் போர் பண்ணி நான் கேஸ் போட வேண்டியது இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு நான் 10 நாளா நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். இடையில கால் பண்ணா கால் பேக் பண்ற ஆப்ஷனே கட் பண்ணி விடுறீங்க. அப்புறம் சேர்ந்தே தான் ஸ்கேம் பண்றீங்களா மேடம்? ஏ கால் பண்ற ஆப்ஷனை எதுக்காண்டி கட் பண்ணல? கால் பண்ற ஆப்ஷனை எதுக்காண்டி நீங்க கம்ப்ளைண்ட், இப்ப நான் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றேன், இந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா லீகலா நீங்க இதை ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். நான் இதை பெரிய இஷ்யூ ஆக்காம விட மாட்டேன். இப்ப நான் என் ஃப்ரெண்டு யூடியூப் சேனலுக்கார வீடியோ எடுத்துட்டு தான் இருக்காங்க. யூடியூப்ல நாளைக்கு உங்களை போட்டு கீழி கிளியும் கிழிக்கிறமா என்னன்னு போட்டு பாருங்க. ஆல்ரெடி மீஷோக்கு ஏகப்பட்ட கெட்ட பேரு, சரியா? நீங்க இப்ப பேசுனது எல்லாமே இருக்கு. காலையில ஒருத்தர் அவர் சொல்றாரு, நாங்க அதுக்கு என்ன செய்ய முடியும், ப்ராடக்ட் அவங்க அனுப்புனது அப்படி அனுப்புனாங்க. அப்ப மீஷோ எதுக்கு விக்குது? மீஷோ விற்க போய் தான் நாங்க வாங்குறோம். மீஷோ விற்காம இருந்தா நாங்க வாங்க போறது இல்ல. செல்லரை நீங்க தான் அப்ரூவ் பண்றீங்க. அவன் அனுப்பல அப்படின்னா நீங்க தான் பொறுப்பு. பேமெண்ட் உங்களுக்கு வந்துதான் அவனுக்கு போகுது. அப்ப பேமெண்ட்டை நிப்பாட்டி எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க. எங்க பாலிசியில ஃபேர் யூஸ் பாலிசிங்கிறது வந்து நீங்க கொண்டு வரக்கூடாது மேடம். கவர்மெண்ட் ஒரு பாலிசி உங்களுக்கு கொடுத்துருக்கு இ காமர்ஸ் வெப்சைட்காரங்களுக்கு. அந்த பாலிசி தான் நீங்க ஃபாலோ பண்ண முடியும். நீங்களா ஒரு பாலிசி எழுதி வச்சுக்கிட்டு அதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம்னு எந்த கோர்ட்லயும் நிரூபிக்க முடியாது. இப்ப நான் கோர்ட்ல போய் போட்டோம்னா நீங்க எனக்கு நஷ்டஈடு மொத்தத்துக்கும் நஷ்டஈடு கொடுக்க வேண்டியது வரும். எனக்கு 10 நாளா என் வேலை பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு நான் போன் அடிச்சுக்கிட்டு இருப்பேன். நீங்க அசால்ட்டா இந்த ரிப்ளை சொல்லுவீங்கல்ல.
புரியுது சார்.
ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல இப்போ ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டை நீங்க ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கஸ்டமர் கன்சியூமர் கோர்ட்ல கேஸ் போட்டு லீகலா இந்த பேசின ரெக்கார்டிங், அவர் அன்பாக்ஸ் பண்ண வீடியோ, கொரியர்காரங்கிட்ட பேசின வீடியோ எல்லாமே இருக்கு. கொரியர்காரங்கிட்ட நான் பேசுனது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். சார் இந்த ஒரு பாக்ஸ் தான் வந்திருக்கு, இந்த ஒரு பாக்ஸ் தான் வந்திருக்கா, இல்ல இன்னும் 2 பாக்ஸ் வந்திருக்கான்னு கேட்டேன். இல்ல இந்த ஒரு பாக்ஸ் தான் சார் வந்திருக்கு அப்படின்னாங்க. ஸ்டிக்கர் மட்டும் 3 நோஸ்னு ஒட்ட தெரியுற அவனுக்கு அந்த 3 நோஸ் இது அனுப்ப தெரியாதா? 3 குவான்டிட்டி பீஸ் அனுப்ப தெரியாதா அவனுக்கு? ஸ்டிக்கர் மட்டும் 3 குவான்டிட்டி ஒட்ட தெரியுதுல மேடம். அதுல
சார், அந்த மாதிரி இஷ்யூ நடக்காம ட்ரை பண்ணுறோம் சார்.
ட்ரை பண்றேன்னா என் அமௌண்ட்டுக்கு யார் மேடம் பொறுப்பு சொல்லுங்க.
சார், எங்கள் சைடில் ஆப்ஷன் அவைலபிள் இல்லை, கிளைம் பண்ண முடியாது.
மேடம் கிளைம் பண்ண முடியாதுன்னா என் அமௌண்ட்டை நான் யார்கிட்ட போய் வாங்கணும்? அதுக்கு ஆப்ஷன் சொல்லுங்க. உங்க சைடு ஆப்ஷன் இல்ல, நான் யார்கிட்ட போய் அமௌண்ட் வாங்கணும்? அப்ப செல்லர் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சார், கண்டினியூஸ் பாலிசியில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம்னா
அப்ப வந்து செல்லரோட டீடைல்ஸ் பூரா எனக்கு கொடுங்க. Address, mail ID, phone number எல்லாம் கொடுங்க. நான் செல்லர்கிட்ட பேசிக்கிறேன்.
சார், அந்த
அந்த ஆப்ஷனும் இல்லைன்னு தானே சொல்லுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். அந்த ஆப்ஷனும் இல்லைன்னு சொல்லுவீங்க. இப்போ வந்து மீஷோ தானே என்னை ஏமாத்திருக்கு, அப்ப தெரிஞ்சே ஏமாத்துறீங்க எல்லாரையும், அப்படித்தானே?
சார், எங்கள் இருக்கே அப்டேட் மட்டும் தான் சார் எங்களால் இன்ஃபார்ம் பண்ண
மேடம் அப்டேட் இன்ஃபார்ம் பண்ண முடியும்னா அப்ப இதுக்கு யார்கிட்ட பேசினா எனக்கு தீர்வு கிடைக்குங்கிறத சொல்லுங்க.
சரி, நீ வந்து
முடியும் சார் சொல்லுவாங்க.
யார்கிட்ட கேட்டாலும் என்ன இஷ்யூ? அப்ப மீஷோ யார் மேடம் மீஷோ நடத்துறது? உங்களுக்குன்னு ஒரு மேனேஜிங் டைரக்டர் ஒருத்தர் இருப்பார்ல, இல்ல உங்களுக்கு உங்க customer care executive chief officer ஒருத்தர் இருப்பார்ல, இல்ல உங்களுக்கு மேல உள்ள ஒரு ஆபீசர் இருப்பார்ல, அவருக்கு நீங்க எனக்கு லைனை போட்டு கொடுங்க, நான் பேசணும். இப்படியே ஏமாத்திக்கிட்டு இருந்தா மக்களை பூரா நீங்க இப்படி ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க. நாங்க எல்லாரும் அதாவது ஒண்ணுக்கு இல்லாதவனே அவன் பாட்டுக்கு போயிருவான். 1700 சரி போயிருச்சு என்ன செய்யன்னு போயிருவாங்க. அப்படியே விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இப்படியே சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பீங்கல்ல ஏமாத்தி.
சார், இந்த மாதிரி இஷ்யூ நடக்காம ட்ரை பண்ணுறோம் சார்.
இஷ்யூ நடக்காம ட்ரை பண்றோம். இதை மேடம் இதே பிரச்சனை என் ஃப்ரெண்டுக்கு வந்து இதே வார்த்தை தான் சொல்லிட்டு வச்சிருக்கீங்க, சரியா? அப்பவும் அவனுக்கு வரல, வந்துருச்சுன்னு சொல்றீங்க. பேக்கேஜ் ஓபன் பண்ணி பார்த்தா தான் உள்ள ப்ராடக்ட் இருக்கான்னு தெரியும், சரியா? வந்துருச்சுன்னு சொல்றீங்க. அப்ப திரும்ப அன்னைக்கும் இதே மாதிரி தான் சார், இதே மாதிரி இஷ்யூ இனிமே திரும்ப நடக்காம ட்ரை பண்ணிக்கிறோம். அவன் ஒன்னும் இல்ல, சரி ஓகே சார் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டான். இந்த இப்ப திரும்ப எனக்கு அதே இஷ்யூ வந்திருக்கு. அப்ப நீங்க எத்தனை வாட்டி நடக்காம ட்ரை பண்ணுவீங்க மேடம்? இந்த வாட்டி என் பேமெண்ட் வாங்க மாட்ட மாட்டேன், கண்டிப்பா சொல்றேன். நான் கன்சூமர் கோர்ட்ல போட்டு உங்க மேல கிட்டத்தட்ட மேக்ஸிமம் வந்து 5 lakh காம்பன்சேஷனுக்கு நான் கேஷ் போடுவேன். ஏன்னா நான் கிட்டத்தட்ட 10 நாளா நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா கொரியர் வந்தது லேட்டு. 13ஆம் தேதி வர வேண்டிய கொரியரே வந்து கொரியர்காரங்க டெலிவரி பண்ணாம 15ஆம் தேதி டெலிவரி பண்றாங்க. டெலிவரி பண்ணதும் பார்த்தாச்சுன்னா கம்மியா இருக்கு பீஸ். அன்னையில இருந்து நான் கால் பண்ணிட்டு இருக்கேன், யாருமே போன் எடுக்காம கால் பேக். நாங்க நாளைக்கு கண்டிப்பா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே, யூடியூப் எல்லாத்துலயுமே உங்க டாபிக் தான் ஓடும். இது ஃபுல் ரெக்கார்டிங்ல போய்கிட்டு இருக்கு. லைவ்ல உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம் நாங்க யூடியூப் லைவ்ல.
அவ்வளோ.
கண்டிப்பா பாருங்க. இது எல்லாமே வந்து கண்டிப்பா நாளைக்கு யூடியூப்ல வரும். மீஷோட பேரை நாளடிக்காம விட மாட்டோம். கேஸும் கண்டிப்பா நாங்க போடுவோம்.
இது.
1700 ரூபாய் தானான்னு நீங்க பேசுவீங்க. அந்த 1700 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நாங்க கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம், சரியா? இப்போ
ஓகே சார், இந்த மாதிரி இஷ்யூ நடக்காம ட்ரை பண்ணுறோம்.
இஷ்யூ நடக்காம ட்ரை பண்றோம் இல்ல மேடம், போட போறோம்.
நீ கட் பண்ணு.
நீங்க அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்க உங்க ஹையர் ஆபீசர்கிட்ட, சரியா? மீஷோங்கிற ஒரு கம்பெனி என்ன பாடுபடுதுன்னு மட்டும் பாருங்க. இன்னும் நாளைக்கு இதுல.
கட் பண்ணு, கட் பண்ணு.
ஏன்டா?